நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு விஷயங்கள் இந்த இந்திய தேர்தலை தீர்மானிக்க போது. ஆனால் யாரும் அதை பேச மாட்டேன்றாங்க. எதிர்கட்சிகளும் பேச மாட்டேங்குது, ஊடகங்களும் பேச மாட்டேங்குது. ஜிஎஸ்டி, பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மூணும் இந்திய மக்களை வந்து நிர்கொலையை வைத்து கொண்டிருக்கிறது. திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை விட மோடி அரசின் மீது இருக்கக்கூடிய கோபம் மிக அதிகமானதாக இருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி மோடிக்கு இருப்பது ஸ்டாலினுக்கு இருப்பதை விட மிக அதிகமானது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதையே மறந்துட்டு அவர் வெறும் திமுகவை மட்டுமே குறிவைப்பது அபத்தமானது. அவர் வந்து மோடி பற்றிய கேள்விகளை தவிர்த்துட்டு அல்லது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும்போது எங்களுக்கு திமுக தான் முதல் எதிரின்றார். நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அது எப்படி திமுக உனக்கு முதல் எதிரி ஆகும்? விஷயம் என்னன்னா, கச்சத்தீவை மீட்போன்னு மோடி வாயிலிருந்தோ ஜெய்சங்கர் வாயிலிருந்தோ வந்ததுன்னா இலங்கை வெளிப்படையாக சீன இராணுவத்தை, சீன கடற்படையை இலங்கை கடற்பரப்பில் கொண்டு வந்து நிறுத்தும். இந்தியாவால் அதை சமாளிக்க முடியுமா? நாற்பது நமதே நாடு நமதேன்னு அவங்க பேசுறது வெறும் ஸ்லோகனாக மட்டும் இல்லை, அவங்க அதை உறுதியாக நம்புகிறாங்க. அதனால தான் பல இடங்களில் மக்கள் வந்து திமுக வேட்பாளர்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், கட்சி பிரமுகர்கள் வந்து அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் போடப்படும் பொழுது, குரல் எழுப்பும் பொழுது, ஆர்குமெண்ட் நடக்கும்போது இவங்களும் மோதல் போக்கில் போகிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த இளைஞன் வந்து எனக்கு வேலை இல்லைன்றான். முதல்ல அமைதியாக இருக்கார். தொடர்ந்து அந்த பிரச்சனை வாக்குவாதம் முற்றும் பொழுது அவர் என்ன சொல்கிறாரு, அது உன் சொந்த பிரச்சனைன்றாரு. ஐபெரிசம். தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்ச ஒரு வேட்பாளர்கள் அவர் ஒருவர். அது எப்படி வேலை இல்லா திண்டாட்டம் ஒருத்தனோட சொந்த பிரச்சனையாக மாறும்? இன்ஃபேக்ட் அது ரொம்ப ஆரோக்கியமான அரசியல். எம்பிஸ் கிட்ட போய் காவா அடிச்சிருச்சு, ரோடு சரியா இல்லை, தண்ணி வரல, லைட் எரியலன்றதெல்லாம் நியாயமான குற்றச்சாட்டு கிடையாது. அது ஒரு கவுன்சிலர் செய்ய வேண்டிய வேலை, அதிகபட்சம் எம்எல்ஏ செய்ய வேண்டிய வேலை. வேலை வாய்ப்புகளை பெருக்குவது, பெரிய தொழிற்சாலை திட்டங்களை கொண்டு வருவது தான் வந்து எம்பிஸோட வேலை. அப்படி இருக்கும்போது வேலையில்லா திண்டாட்டத்து இந்த நாடு முழுவதும் எரிமலையாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இந்த பேக்ரவுண்டில் பார்க்கும்போது ஒரு இளைஞன் நம் சிட்டிங் மினிஸ்டர்கிட்ட எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லும்போது அது உன் சொந்த பிரச்சனைன்ற அமைச்சர் பதில் சொல்வது ரொம்ப அபத்தமானது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூணு விஷயங்கள் இந்த இந்திய தேர்தலை தீர்மானிக்க போது. ஆனால் யாரும் அதை பேச மாட்டேன்றாங்க. எதிர்கட்சிகளும் பேச மாட்டேங்குது, ஊடகங்களும் பேச மாட்டேங்குது. ஜிஎஸ்டி, பெட்ரோலிய பொருட்கள் விலை உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், இந்த மூணும் இந்திய மக்களை வந்து நிர்கொலையை வைத்து கொண்டிருக்கிறது. இது ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த தேர்தலை வெடிக்கும்னு தான் நாம் நம்புகிறோம். தெரியாது, நம்ம நம்புகிறோம் அந்த மாதிரி. ஆகவே இதில் ஒவ்வொரு அமைச்சருக்கு எதிராகவும் மாநிலத்தை ஆளக்கூடிய திமுக அமைச்சர்கள், பிரமுகர்கள் போகும்பொழுது அவங்களுக்கு எதிராக பல இடங்களில் குரல்கள் கேட்பதை நாம் பார்க்கிறோம். வீடியோஸ் எல்லாம் வருது. என்னுடைய கருத்து, இது பெரிய அளவில் தேர்தல் முடிவுகளை பாதிக்காது, மாற்றி அமைக்காது. இது பார்லிமெண்ட் எலெக்ஷன். பிடிக்கலனா கூட நாட்கள் நெருங்கி வரும்பொழுது திமுக கூட்டணிக்கு பெரும்பாலானவர்கள் வாக்களிப்பார்கள் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா இது மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். திமுக அரசை கடுமையாக வெறுக்கக்கூடியவர்கள் கூட வந்து மனசாட்சியை கையில் பிடித்து கொண்டு வேறு வழி இல்லாமல் திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பதற்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகம். ஏன்னா இந்த தேர்தலோட மையக்கரு சிம்பிள் கொஸ்டின், உங்கள் முன்னால் இருக்க சிம்பிள் சாய்ஸ், மோடி வேணுமா வேணாமா? எனக்கு மோடி வேணும்னா ஓட்டு போடுறது ஈஸி, பிஜேபி கூட்டணி குத்திடலாம். மோடி வேணான்னா எனக்கு திமுக கூட்டணிக்கு போடுறதை தவிர வேறு ஆப்ஷனே கிடையாது. அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக மிக கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி களத்தில் இருக்கின்றது உண்மை. ஆனால் அது பெரிய அளவில் இந்த தேர்தலில் திமுகவுக்கு எதிராக போகாது. ஏன்னா இது மோடி வேணுமா வேணாமான்ற எலெக்ஷன். மோடி அரசுக்கு எதிராக திமுக அரசுகள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை விட பல மடங்கு அதிகமான வெறுப்பு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை விட மோடி அரசின் மீது இருக்கக்கூடிய கோபம் மிக அதிகமானதாக இருக்கிறது. ஆன்டி இன்கம்பன்சி மோடிக்கு இருப்பது ஸ்டாலினுக்கு இருப்பதை விட மிக அதிகமானது. அதுதான் திமுகவுக்கு கிரேசிங் இஷ்யூ. அவங்களுக்கு வந்து அவங்களோட அவங்கள காப்பாற்றுறது அது ஒன்று தான். கிரவுண்டில் போய் வந்து க திமுக பிரமுகர்களும் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர், வட்டம், மாவட்டம் இவங்கெல்லாம் வந்து விமர்சிக்கக்கூடிய மனிதர்களுடன் சண்டை போடுவது என்பது அது அவருடைய ஆணவத்தை காட்டுகிறது. அவங்க நாற்பதும் ஜெயிப்போம் என்கின்ற இருமாப்பில் இருக்கலாம், அதைத்தான் காட்டுகிறது. ஆனால் மக்கள் எதிர்ப்பு, நாம் பார்க்கக்கூடிய இந்த மக்கள் எதிர்ப்பு, திமுக அமைச்சர்கள் பிரமுகர்களுக்கு எதிராக, வேட்பாளர்களுக்கு எதிராக கிடைக்கக்கூடிய இந்த வெறுப்பு, இந்த மக்களுடைய கோபம் என்பது திமுகவை தோல்வி அடைய செய்யக்கூடிய அளவுக்கு போகாது. இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் வெற்றி பெறும் என்று தான் நான் உறுதியாக நம்புகிறேன். இல்லை, திமுகவும் அண்ணா திமுகவும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் வசைபாடி கொள்ளுகிறார்கள். தேர்தல் வந்து பிஜேபி வேணுமா வேணாமான்றது முழு அட்டாக்கும் பிஜேபி பக்கம் தான் இருக்கணுமே இல்லாமல் திமுக அதிமுக விமர்சனம் செய்வதோ அதிமுக திமுக விமர்சனம் செய்வதோ ஏற்புடையதல்ல. அது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. Edappadi Palaniswami yes B J P government ஆதரிச்சார், உண்மைதான். ஆனால் இன்றைக்கி எடப்பாடி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கிறது, அவர் தேசிய கூட்டணி எதோடையும் சேர்ந்து நிற்கல. அதனால் இன்றைக்கி எடப்பாடியை திட்டுறதுல வந்து எந்த அர்த்தமும் இருக்கிறதா எனக்கு தெரியல. திமுக எடப்பாடியை திட்டுறதுல எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதையே மறந்துட்டு அவர் வெறும் திமுகவை மட்டுமே குறிவைப்பது அபத்தமானது, சந்தேகத்தை கலப்பக்கூடியது.
இல்லை, பாஜக ஃபீல்டே இல்லைன்றாரு, பாஜக ஃபீல்டே இல்லைங்கிறாரு.
அது எப்படிங்க ஃபீல்டில் இல்லாமல் இருப்பாங்க?
இல்லை, அவர் என்ன சொல்கிறாருன்னா, நேர்காணலில் ஒரு பேசுகிறாரு எடப்பாடி பழனிசாமி இப்போ சமீபத்தில் கொடுத்த நேர்காணலில் பேசும்பொழுது ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்கிறாரு.
இந்த
பாஜக மீடியா தான் பெரிய அளவில் அதை பிம்பமாக காட்டுறீங்க, களத்தில் இங்கே வந்து அது இல்லை கிடையாது.
இல்லை தவறான இல்லை இல்லை தவறான தவறான ஒரு கருத்து. இந்த நழுவி போகிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்கின்ற தேர்தல், பிஜேபி வேணுமா வேணாமான்ற தேர்தல். நீங்கள் அதில் பதில் சொல்லணும். எங்களுக்கு மோடி வேணும் சொல்லுங்கள், இல்லை மோடி வேணான்னு சொல்லுங்கள். இப்போ திமுக வந்து வேண்டாம், மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா சுடுகாடாகி போகும், இது இந்தியா சந்திக்கும் கடைசி தேர்தலாக இருக்கும்னு தெளிவாக சொல்லி வாக்கு கேட்குறாங்க. பிஜேபி வேண்டும் மோடி வேண்டாம் மீண்டும் மோடின்னு சொல்லிட்டு ஆப்கி பார் மோடி சர்க்கார்னு அவங்க ஓட்டு கேட்குறாங்க.
இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஸ்டாண்டை தான் எடப்பாடி எடுக்க முடியும். அவர் வந்து மோடி பற்றிய கேள்விகளை தவிர்த்துட்டு அல்லது ரொம்ப ஷார்ப்பாக கேட்கும்போது எங்களுக்கு திமுக தான் முதல் எதிரின்றார். நடக்கிறது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அது எப்படி திமுக உனக்கு முதல் எதிரி ஆகும்? அவை தெளிவாக எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா இந்த முறை அவருடைய கட்சிக்கான வாக்கு வங்கி என்பது சிதையும். விஷயம் என்னன்னா, கச்சத்தீவை மீட் போன மோடி வாயிலிருந்தோ ஜெய்சங்கர் வாயிலிருந்தோ வந்ததுன்னா இலங்கை வெளிப்படையாக சீன இராணுவத்தை, சீன கடற்படையை இலங்கை கடற்பரப்பில் கொண்டு வந்து நிறுத்தும். இந்தியாவால் அதை சமாளிக்க முடியுமா? நம்முடைய எதிரி நம்மை விட ஆறு மடங்குலேருந்து ஒன்பது மடங்கு வரை செல்வாக்கு மிக்கவன். அவனை எதிர்த்து நாம் எப்படி இராணுவ ரீதியாக போராட முடியும்னு சீனா பற்றிய ஒரு கேள்விக்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு இதே ஜெய்சங்கர் பதில் சொல்லியிருக்கிறார். இதே ஜெய்சங்கர் நீ வெளிப்படையாக கச்சத்தீவை மீட்பேன்னு சொன்னீன்னா அவன் ரொம்ப ஓப்பனாகவே சைனா கிட்ட போய் நிற்பான். ஸ்ரீலங்கா சீன கடற்படை அங்கே வந்து இலங்கை கடற்பரப்பில் கச்சத்தீவு பகுதியில் வந்து நிற்கும். எவ்வளோ பெரிய ஆபத்து இந்தியாவுக்கு. அப்போ இந்தியாவின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார் ஜெய்சங்கர். எழுபத்தி நாலில் திமுக திமுகவும் காங்கிரஸும் துரோகம் பண்ணிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர் வாட் நெக்ஸ்ட்னு ஏன் சொல்ல மாட்டேன்றார்? ஏன்னா உனக்கு ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூ ஆகிறத தவிர வேற ஆப்ஷன் இல்லை. வேற ஆப்ஷன் இல்லைன்னா இந்த இஷ்யூ எதுக்கு பேசுற? அப்போ நீங்கள் கேட்கலாம், திமுக தானே இதை கலப்புதுன்னு. திமுக செய்வது தவறு, அண்ணா திமுக செய்வதும் தவறு. அதுக்கு பதில் வந்து அண்ணாமலை கொடுக்கலாம். மோடியோ ஜெய்சங்கரோ கொடுத்தாங்கன்னா அது பிரச்சனையில தான் மாட்டுவாங்க. இந்தியாவுக்கு வெளிநாடுகளுடன் உள்ள உறவு இதன் மூலம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய ப சிதம்பரம் சொன்னது போல இலங்கையில் முப்பத்தைந்து லட்சம் இந்திய வம்சாவளி தமிழர்கள் இருக்கிறார்கள். அவருடைய உயிருக்கும் உடமைக்கும் மோடி அரசு, அறிவுஜீவி உலக உத்தமர் ஜெய்சங்கர் போன்றவர்கள் உலை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதயநிதி, மறுபடியும் சொல்றேன், உதயநிதி அடுத்த முதலமைச்சர் கேண்டிடேட், முதலமைச்சர் அவர் தான், எல்லாருக்கும் தெரியும். இப்போ எலெக்ஷன் முடிஞ்ச கொஞ்ச நாள்ல அவர் கண்டிப்பாக ஸ்டாலின் டெப்டி சிஎம்மாவே ஆக்கிடுவார். இன்றைக்கி அவர் வந்து ஒரு அமைச்சராக இருக்கிறார், முதலமைச்சரின் மகன். அவர் தன்னுடைய நிலை அறிந்து தகுதி அறிந்து பேச வேண்டும். இந்த இரட்டை அர்த்தத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள், ஒரு சங்கலை தூக்கி காமிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லா நேரத்துலையும் ஓடாது. இந்த ஸ்கிரிப்ட் வந்து அவர் எடப்பாடி சொன்ன மாதிரி ஸ்கிரிப்டை மாற்றினார்ல எடப்பாடி, நூற்றுக்கு நூறு உண்மை, நூற்றுக்கு நூறு உண்மை.
அதான் ஸ்கிரிப்டை மாற்ற
ரொம்ப நாள் இந்த இஷ்யூ ஓடாது. நீ செங்கலை தூக்கி காமிக்கிறீங்க, உங்கள் முப்பத்தெட்டு எம்பிஸ் போய் அந்த செங்கலை கொண்டு போய் டெல்லியில் காட்ட வேண்டியது தானே பார்லிமெண்ட்டில். மீடியா திமுக காலடியில் விழுந்து கிடக்குங்க தமிழ்நாட்டில். ஒன் சைடாகவே மீடியா இருக்குது. அங்கே மோடி காலடியில் விழுந்து கிடக்கு, இங்கே திமுக ஸ்டாலின் காலடியில் விழுந்து கிடக்கு. அதனால் வந்து இந்த பிரச்சாரத்தில், திமுக பிரச்சாரத்தில் நடக்கக்கூடிய மக்களுக்கு, மக்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு, தெரிவிக்கக்கூடிய எதிர்ப்பு, பல இடங்கள்லையும் கரண்டு விட்டு எழியக்கூடிய எரியக்கூடிய எதிர்ப்பு, உதயநிதி ஸ்டாலினுடைய ரொம்ப ஆபாசமான பேச்சுக்கள், not in every stage, சில மேடைகளில் அவர் பேசக்கூடிய ஆபாசமான பேச்சுக்கள், இவற்றையெல்லாம் வந்து மீடியா வந்து வெளியிட வேண்டிய விதத்தில் வெளியிட்டு அது குறித்த விவாதங்களை கிளப்பி இருந்ததுன்னா திமுக உஷாராக இருந்திருக்கும். மீடியா மொத்தமாக திமுகவுக்கு வந்து சேவகம் பண்ணிகிட்டு இருக்கு, திமுக காலடியில் உட்காந்து தமிழ்நாட்டில் இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. அதனால தான் இத்தகைய பேச்சுக்கள் வந்து அன்செக்கடாக உதயநிதியோடைய இந்த பேச்சுக்கள் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. என்ன களம் தமிழ்நாட்டில் திமுக ரொம்ப சாதகமாக இருக்குது. ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜுக்கு மேலே உங்களுக்கு ஓட்டு இருக்குது. எதிர்க்க மூணாக உடையுது. சீமான் ஒரு இது பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே, இன்னொரு பக்கம் சீமான் கடுமையாக பிரிக்கிறாங்க. அதில் ஈஸியாக டிஎம்கே வந்துடும். இதுதான் கே கால்குலேஷன்ஸ், அரித்மேட்டிக், அதான் உண்மை. தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம் என்று நான் இன்னமும் உறுதியாக நம்புகிறேன். அதனால் இவங்க என்ன மந்திரிங்க கண்டபடி பேசுறது, உதயநிதி பே ஸ்டாலின் வந்து பேசக்கூடிய சில ஆபாசமான பேச்சுக்கள், இதெல்லாம் எதுலேருந்து வருதுன்னா அவங்க நாங்கள் தான் நாற்பதும் ஜெயிக்க போகிறோம்ல அப்படின்ற இருமாப்பிலிருந்து வருகிறது. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.